உயிரை பணயம் வைத்து RAIL FORCE ONE-இல் பயணத்தை தொடங்கிய மோடி, என்ன நடக்க போகிறதோ பதறும் உலகத் தலைவர்கள், கண் கலங்க வைத்த மோடி. உக்ரைன் ரஷ்ய போர் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் போர்ச்சூழலுக்கு மத்தியில் போரை நிறுத்தி அங்கு கல்வி பயிலும் இந்திய மாணவர்களை ஆபரேஷன் கங்கா திட்டத்தின் மூலம் தாயகம் அழைத்து வந்தார் பிரதமர் மோடி. மேலும் இந்த போர் விவகாரத்தில் எந்த நாட்டிற்கு ஆதரவாகவும் எதிராகவும் முடிவுகள் எடுக்காமல் அமைதியின் பக்கம் நின்று போர் சூழலை நிறுத்த இரு நாடுகளுக்கு இடையே பேச்சுவார்த்தை செய்து வருகிறது india. அதன் முதற்கட்டமாக கடந்த மாதம் ரஷ்ய பயணம் செய்தார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி. அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தார் அந்த நாட்டு அதிபர் putin. இருவரும் ஆரத்தழுவி கட்டிப்பிடித்துக் கொண்டனர். இது பிற பெரிய நாடுகளை எரிச்சல் அடையச் செய்தது. மேலும் உக்ரைனுக்கு சங்கடத்தையும் ஏற்படுத்தியது. அது குறித்து அதிருப்தியையும் அந்நாட்டு அதிபர் பதிவு செய்திருந்தார். ஏனென்றால் அதற்கு முதல் நாளில்தான் ரஷ்ய விமானங்கள் உக்ரைனில் இருக்கும் குழந்தைகள் மருத்துவமனையில் குண்டுமழை பொழிந்தது. அதனால் நாற்பதற்கும் மேற்பட்டோர் மடிந்து போயினர். இதனால் உக்ரைனில் உள்ள கிளர்ச்சியாளர்களுக்கும் பிரதமர் நரேந்திர மோடி மீது கோபத்தில் இருந்தனர். இப்படி இருக்க புதினுடன் நடந்த சந்திப்பில் மோடி india russia இடையிலான உறவுகள் குறித்து பேசினாலும் முக்கியமான போரை நிறுத்துவதற்கான அனைத்து விவகாரங்களையும் எடுத்து கூறியிருந்தார். போரை நிறுத்துங்கள், சமரச பேச்சின் மூலம் தீர்வு காணலாம் என்று வெளிப்படையாக புதினிடம் மோடி கேட்டுக் கொண்டிருக்கிறார். மோடியின் இந்த நடவடிக்கை உலக நாடுகள் மத்தியில் அவருடைய மதிப்பை உயர்த்தியது. மேலும் போரை நிறுத்த பிரதமர் மோடி எடுத்து வரும் முயற்சிகளுக்கு ரஷ்யாவே நன்றி தெரிவித்து பாராட்டியது. போரை நிறுத்தி அமைதிக்கு கொண்டுவர எப்படி பல முயற்சிகளை பிரதமர் மோடி தன்னுடைய russia பயணத்தில் மேற்கொண்டாரோ, தற்போது அதைவிட தன் உயிரையே பணயம் வைத்து இன்னொரு உன்னத முயற்சியை மேற்கொண்டிருக்கிறார். தற்போது போலந்து சென்ற பிரதமர் மோடி போர் பூமியான உக்ரைனுக்கு புறப்பட்டு விட்டார். முப்பது ஆண்டுகளாக india உக்ரைனிடையே ராஜதந்திர உறவு நீடித்தாலும் தற்போது முதன்முறையாக இந்திய பிரதமர் ஒருவர் உக்ரைனுக்கு காலடி எடுத்து வைக்கிறார். அதுவும் அந்நாடு போரில் உச்சகட்ட அமைதியின்மையில் இருக்கும் பொழுது. இந்த செய்தி வெளிவந்தது முதல் சர்வதேச நாடுகளும் பாதுகாப்பு அமைப்புகளும் எப்படி இந்திய பிரதமர் வெளிப்படையாக தான் வருவதை அறிவித்து விட்டு செல்கிறார், இது பாதுகாப்புக்கு பெரும் அச்சுறுத்தல். மேலும் சமீபத்தில் அமெரிக்க அதிபர் கூட உக்ரைன் சென்ற பொழுது யாருக்கும் தெரியாமல் தான் சென்று வந்தார், அதை பிரதமர் கையாள வேண்டியதுதானே என நாலாபுறமும் அட்வைஸ் வந்தது. ஆனால் பிரதமர் நரேந்திர மோடியோ, நான் செல்வது உக்ரைனை பயன்படுத்தி ரஷ்யாவை எதிர்க்கும் அற்ப அரசியலுக்காக செல்லவில்லை, குண்டு தாங்கும் பூமியில் பெண்கள் குழந்தைகள் என பாரபட்சம் இல்லாமல் இறந்து போகும் பூமியில் அமைதியை நிலைநாட்டச் செல்கிறேன், எனக்கு ஒன்றும் நேராது என்பது போல் நேரடியாக அறிவித்து இன்று உக்ரைனுக்கு பயணத்தை தொடங்கிவிட்டார் பிரதமர் மோடி. பிரதமரின் இந்த உன்னத நடவடிக்கை அவருடைய உன்னத நோக்கத்தால் பிறந்த தைரியத்தை எடுத்து காட்டுகிறது. இருந்தாலும் எப்படி அவர் பாதுகாப்பாக சென்று வருவார் என்பதுதான் அனைவரது கேள்வியாக இருந்து வருகிறது. அதற்கு விடையாக RAIL FORCE ONE ரயிலை காட்டுகிறது உக்ரைன். அந்நாட்டில் தரைவழி பயணமோ வான்வழி பயணமோ பெரும் ஆபத்துக்கு வழிவகுக்கும் என்பதால் பெரும் தலைவர்களை அந்த ரயிலில் தான் அழைத்து வருகிறார்கள். அமெரிக்க அதிபரும் அந்த ரயிலில் தான் பயணம் மேற்கொண்டார். ஆனால் இந்த ரயில் வடிவமைக்கப்பட்ட விதம் கவனிக்கத்தக்கது. இதில் சகல பாதுகாப்பு வசதிகளும் இருக்கிறது. பிரதமருடன் பாதுகாப்பு குழு அந்த ரயிலிலேயே இருக்கும். மேலும் ரயிலின் வெளிப்புறம் முழுவதும் இரும்பாலானது. எவ்வளவுதான் பாதுகாப்பு அம்சங்கள் கொண்டாலும் இந்த ரயில் பயணம் உக்ரைனுக்கு சென்று வர கிட்டத்தட்ட குறைந்தது பதினெட்டு மணி நேரம் பிடிக்கிறது. பதினெட்டு மணி நேரம் பிரதமர் ஒரு ரயிலில் பயணம் செய்கிறார். மேலும் சுற்றிலும் அசம்பாவிதங்கள் நடந்து கொண்டிருக்கும் பொழுது russia நம் பிரதமர் மீது மரியாதையை வைத்திருப்பதால் எதுவும் பயப்பட தேவையில்லை என்று இருந்தாலும் russia வில் உள்ள கிளர்ச்சியாளர்கள் மோடி russia வுடன் நெருக்கம் காட்டுவதை பிடிக்காமல் இருக்கின்றனர். ஆகையால் அனைத்து சர்வதேச நாடுகளும் பிரதமரின் பயணத்தை உற்று நோக்கி வருகின்றனர். ஆனால் பிரதமரின் நோக்கமோ உடனடியாக இரு நாட்டுக்கு இடையே போரை நிறுத்த வேண்டும், நிம்மதியாக அந்நாட்டு குடிகள் வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்பதுதான். இதற்காக அந்நாட்டு அதிபர் ஜெலன்ஸ்கியிடம் பேச்சுவார்த்தை நடத்தச் செல்கிறார் மோடி. உலகில் எந்த ஒரு சூப்பர் பவர் நாடுகளும் பிற நாடுகளில் ஆதிக்கம் செலுத்த தங்களுடைய பொருளாதார வலிமை மற்றும் பாதுகாப்பு வலிமையை பயன்படுத்தி முன்னேறும். ஆனால் india மட்டும்தான் உலகில் உள்ள பெரிய நாடுகளில் எந்த நாட்டின் மீதும் வீணாக பாதுகாப்பு மீறல் செய்யாமல் இந்த மண்ணின் ஆன்மாவான அமைதியை போதித்து மென்மையாக உலகிற்கும் வெளிச்சத்தை அளித்து வருகிறது. அதற்கு முழு தகுதியுடைய பிரதிநிதியாக பிரதமர் நரேந்திர மோடி இருப்பதுதான் இந்தியாவிற்கும் நம் மக்களுக்கும் பெருமையாக இருக்கிறது என்று சர்வதேச அரசியலை உற்று நோக்குபவர்கள் பிரதமர் நரேந்திர மோடியை மூன்றாவது முறையாக பிரதமர் மோடியை தேர்ந்தெடுத்த இந்திய மக்களையும் பாராட்டி வருகின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.